எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவர். இக்கட்டி நாட்களில் அவரே நமக்கு அரணான கோட்டை. தம்மை நம்புகிற ஜனங்களை தேவன் விடுவிக்கிறார். ஹல்லேலூயா. இமைப்பொழுது அவர் நம்மை கைவிடுகிறார். ஆனால் உருக்கமான இரக்கங்களினாலே நம்மை கர்த்தர் சேர்த்து கொள்ளுகிறார். சில வேளைகளிலே தேவன் நம்மை தண்டிக்கிற நேரங்கள் உண்டு. தேவன் நம்மை சிட்சிக்கிற நேரங்கள் அநேகம் உண்டு. நாம் தேவனுடைய வார்த்தையை மீறும் போது, தேவனுடைய சித்தத்தை விட்டு விலகும் போது, தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காத போது, தேவன் எங்களை எப்படியாவது சரியான இடத்துக்கு கொண்டு வர சில காரியங்களை எங்கள் வாழ்க்கையில அனுமதிக்கிறார். சில வேளைகளில சிட்சிக்கிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சிட்சிக்கிறான் என்றால் அந்த பிள்ளையை அந்த தகப்பன் என்னை நேசிக்கிறார் என்றுதானே அர்த்தம். அவன் எந்த தகப்பன் தன் பிள்ளையை நேசிக்கிறானோ அவன் தன் பிள்ளையை சிட்சிக்கிறான் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சிட்சிக்கலை என்றால் அவன் வேசி பிள்ளையாகி விடுவான். இல்லை, ஒரு சொந்த தகப்பன் தன் பிள்ளையை சிட்சிக்கிறான் என்றால் அவன் மேலே நம்பிக்கை வைக்கிறான், அவனை நேசிக்கிறான். அப்படி என்றால் நம்முடைய ஜோதிகளின் தகப்பனாகிய தேவன் நம்மை சிட்சிக்கிறார் என்றால் அவர் நம்ம மேல அன்பு கூறுகிறார் என்றுதான் அர்த்தம். இஸ்ரவேல் ஜனங்களின் வாழ்க்கையிலும் அப்படித்தான் தேவன் செய்தார். காலத்துக்கு காலம் அவர்களை தேவன் தண்டித்தார், சிறையிருப்புகளுக்கு ஒப்பு கொடுத்தார். அந்த தேசத்தில இருந்து அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் தேவன் உருக்கமாய் இறங்கி அவர்களை விடுதலையாக்கினார். அந்த எந்த இடத்திலே அவர்கள் அங்கே சிறுமைப்படுத்தப்பட்டார்களோ அந்த இடத்திலேயே அவர்கள் தலையையும் தேவன் உயர்த்தினார். தேசத்தின் கடைமுனை மட்டும் அவர்கள் சிதறடிக்கப்பட்டு போனாலும் கர்த்தர் ஆங்காங்கே அவர்கள் வாழ்வை மேன்மைப்படுத்தி உயர்த்தி வைத்தார் என்கிறதைத்தான் வேதத்தில் நாம் பார்க்கிறோம், சரித்திரத்திலும் பார்க்கிறோம். இதைத்தான் அன்றைக்கு ஆண்டவர் அங்கே செப்பனியாவின் புஸ்தகத்துல 3வது அதிகாரம் 19வது வசனத்துல சொன்னார், வெட்கம் அவர்கள் இல்லாட்டால் நீங்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் உண்டாக செய்வேன் என்று சொன்னார். ஆண்டவர் சொன்னார், நீங்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக நான் வைப்பேன் என்று சொன்னார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஒரு வேளையில நீங்களும் நானும் நாம் வாழுகிற கிராமத்திலே வெட்கப்பட்டு துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். சில வேளையில உபத்திரவங்கள், நிந்தைகள், அவமானங்கள், சில வேளை நம்முடைய கிராமத்தில மக்கள் மத்தியில நம்மை பகைக்கிற காரியங்கள், இல்லாட்டி பழி போடுகிற காரியங்கள், நம்மை குற்றம் சாட்டுகிற காரியங்கள், நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை தடுக்கிற காரியங்கள், எந்த இடத்துல உங்களுக்கு வெட்கமும் துக்கமும் இருக்கிறதோ பயப்படாதீர்கள். அந்த இடத்துல தான் தேவன் உங்கள் தலையை உயர பண்ணி உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஆகவேதான் அன்றைக்கு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனத்தை சொன்னார், நீ வெட்கம் அனுபவித்த தேசத்தில், நீ எந்த இடத்துல அவமானம் அடைந்தாயோ, எந்த இடத்துல சிறைப்பிடிக்கப்பட்டாயோ, எந்த இடத்துல துன்புறுத்தப்பட்ட அந்த தேசத்துல நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன்னு சொன்னேன். ஆம், இன்றைக்கு நீங்கள் வெட்கத்தோடு துக்கத்தோடு நிற்கிறீர்களா? தலை குனிந்து நிற்கிறீர்களா? இன்றைக்கு நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். ஆண்டவரே, எங்களையும் அப்படியே மாற்றும், எங்களையும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வையும் என்று சொல்லுவோம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் இந்த இடத்துல தலை குனிந்து வெட்கப்பட்டு ஆண்டவரே சத்துருக்களினால் நெருக்கப்படுகிறார்களோ, ஒடுக்கப்படுகிறார்களோ, துன்புறுத்தப்படுகிறார்களோ, அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை தடுக்கிறார்களோ, அதே இடத்தில, அதே பிரதேசத்தில, அதே தேசத்தில உம்முடைய பிள்ளைகளை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கும்படிக்கு ஜெபிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபித்து ஜெயத்தை கட்டளையிடுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பயப்படாதீர்கள். அதே இடத்துல, எந்த இடத்துல வெட்கப்பட்டலோ அந்த இடத்துல தேவன் உங்கள் தலையை உயர்த்துவார். God bless you.